இதான் அந்த அருங்காட்சியகம் தெரியுதா? இதான் வந்து மியூசியம். கைஸ், நீங்கள் கன்னிமாரா நூலகம்னு ஒன்று கேள்விப்பட்டிருப்பீங்களா? இதான் வேர்ல்டுல ரெண்டாவது பெரிய நூலகம். அது நம்ம மெட்ராஸில் தான் இருக்குது. பார்த்தீங்களா? உள்ளெல்லாம் தெரியுதா உங்களுக்கு? ஃபுல்லாக இந்த இந்த இது உள்ளே தான் நம்ம போகல, உங்களுக்கு காமிச்சினே வரேன். தெரியுதா? இதான் வந்து ஆங்கிலேயர்கள் கட்டி கொடுத்த இது என்ன அது அருங்காட்சியகம். இது உள்ளே நம்ம 10th படிக்கும்போது போய்க்கிறோம். இப்போ வந்து நம்ம 12th முடிச்சு கல்லூரியே போயிட்டோம். பாருங்க, அப்போ பாருங்கள் வேலைப்பாடுலாம் எப்படி பண்ணியிருக்கான் பாருங்கள் பிரிட்டிஷ்காரன். தெரியுதா உங்களுக்கு? ஃபுல்லாக தரமாக பண்ணிக்கிறான் கைஸ். உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள், தெரியுதா? இதுதான் அந்த இடம். இங்கேருந்து நம்ம நடந்து நேராக போயின்னு இருக்கோம். தெரியுதா? பாருங்க, இங்கேருந்து இப்போ எக்மோர் வந்தாச்சு. எக்மோர்லேருந்து கொஞ்சம் தூரம் தான். இது பாருங்க, தெரியுதா? இதான் வந்து அருங்காட்சியகம். இங்கிலீஷ்காரன் கட்டடமைப்பு கலை பார்த்துக்கிறீங்களா? கிரனைடு கல்லே எப்படி செதுக்கி வச்சுக்கிறான் பாருங்க நம்ம ஆள். அவன் தான் திறமையானவன். நம்ம ஆளுங்கெல்லாம் இருக்கானுங்க பாருங்க. நம்ம ஆளுலாம் சோழர் பாண்டியர் சேரர் தான் சொல்லணும். இந்த அதுக்கப்புறம் வந்தவங்களாம் கட்டடக்கலையெல்லாம் விட்டு கொடுத்துட்டான். ஆனால் ஆங்கிலேயர்கள் பார்த்தீங்களா, ஆர்கிடெக்சர்னால் ஆர்கிடெக்சர் அந்த மாதிரி இருக்கும் அவனுங்களோட கட்டடமைப்பு கலை. இப்போ நம்ம எங்கே போயின்னு இருக்கோம் தெரியுமா? எக்மோருக்கு போகிறோம். கால் வலிக்குது. இப்போ எங்கள் மாமா வேறு எந்த பஸ்ஸு வருதோ தெரில, ஏறி வாடான்ட்டாரு. 29Cன்னு ஒரு பஸ் இருக்குதான். அந்த பஸ்ஸு நான் எங்கே போய் தேடுறது பாருங்க. மியூசியம் வழியாக போயின்னு இருக்கோம், தெரியுதா? இதான் அந்த மியூசியம் போட்டிருக்கு பாருங்க. என்னன்னு போட்டிருக்கு? அரசு அருங்காட்சியகம் சென்னை. சென்னையிலே ஒரு கெத்து, அந்த மாசு நம்ம சென்னையில் கெத்து தானே, அதான் நம்ம சென்னை. இப்போ வாங்க, நான் உனக்கு நுழைவு வாயிலை காட்டுறேன். நுழைவாயில்களை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மகிழ்ச்சியாக இருக்கும். இதுதான் அந்த நுழைவாயில், அடைச்சி வச்சுக்கிறான். அதால் நம்ம நேராக நடந்தே போகலாம். இப்போ வந்து நம்ம எங்கே போகிறோன்னா எனக்கே தெரில, போகிற எனக்கும் தெரில, வர உங்களுக்கும் தெரில. எங்கேயோ ஒரு இடத்துக்கு நடந்து போகிறோம் கால்நடையாக. இன்றைக்கி ஃபயராக இருக்கேன், செம ஃபயராக இருக்கேன் காய்ஸ். இன்னைக்கு பாருங்கள் என்னோடய பேச்சு திறமையை மட்டும். பேச்சு திறமைனா சும்மா இல்லை, அந்த மாதிரி இந்த மாதிரி வேற மாதிரி பேசுவேன். இப்போ பாருங்கள், உங்களுக்கு காட்டா இதான் பாருங்க, சமையல்லாம் செய்கிறாங்க தெரியுதா? பாருங்க, இதான் இது பாருங்க, இதுதான். இது எங்கேயோ தெரில, இதெல்லாம் பார்த்துக்கோங்க காய்ஸ். நம்ம பாதி தூரம் வந்துட்டோம். இங்கேருந்து எங்கே போகிறதுன்னு எனக்கே தெரில. செடிலாம் இருக்குது, செடிலாம் தாண்டி போயின்னு இருக்கோம். தெரியுதா? நம்ம ஹேர் ஸ்டைலே இங்கே வெட்டிடலாமான்னு பார்க்குறேன். ஏன்னா ஓவராக இருக்குது இந்த ஹேர் ஸ்டைல். நம்ம வந்து இப்போ மஜாவாக போயின்னு இருக்கோம். எங்கே போயின்னு இருக்கோம்னா நம்மளுக்கும் தெரில, பார்க்குறவங்களுக்கும் தெரில. இந்த இடம் என்ன இடம் தெரில. அந்த காலத்தில் ஏதோ ஒரு பஸ் ஸ்டாப்பு கட்டிக்கிறான். அந்த பஸ் ஸ்டாண்டில் தான் இப்போ நிற்கிறோம். நான் பஸ்ஸு வருதா பார்க்கலாம். பஸ் வரல, நம்ம நடந்தே போகலாம். இருங்க. மத்திய மகளிர் நோய் ரயில் சிகிச்சை நல மருத்துவமனை. இதுதான் வந்து ஃபேமஸான மருத்துவமனை. பாருங்கள், இதுதான் அந்த மருத்துவமனை. உங்களுக்கு தெரியுதா? இதான் ஃபேமஸான மருத்துவமனை எக்மோரில். இங்கே தான் பஸ்ஸில் வந்து நம்ம நிற்கிறோம். பஸ்ஸு இன்னும் வரல, அதால் இப்போ நம்ம வெயிட் பண்ணலாம். கொஞ்சம் கொஞ்சம் காத்துருங்க, யாருன்னா வராங்களா பார்ப்போம். கைஸ், இப்போ நம்ம வீடியோ கட் பண்ணிட்டு கொஞ்சம் தூரம் நடந்து போயிட்டு வரேன். பாய்.